Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து மாசி அமாவாசை வியாழக்கிழமையோடு வந்திருக்குங்க. பொதுவாக வியாழக்கிழமையில் அமாவாசை வந்தால் அதை வந்து குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரர் வழிபாடு செஞ்சுக்கிறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறதெல்லாம் ரொம்பவும் விசேஷங்க. எளிமையான முறையில் நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டு எனக்கு ஒருத்தவங்க சொன்ன ஒரு பரிகார முறையை பற்றி தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம், எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு ஈஸியான பரிகாரம் தாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம பழைய படம்லாம் பார்த்துருப்போம் டிவியில். அதில் வந்து இந்த பணம் பீரோவை திறக்கும்போதே கட்டுக்கட்டாக அடுக்கி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம வீட்லேயும் கட்டுக்கட்டாக பணம் அடுக்கி வைக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு தரம் செஞ்சு பாரு, உனக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படின்றத என்கிட்ட சொல்லு அப்படின்னு அவர் சொன்னாருங்க. நான் அதை கேட்டேன், இதை வந்து நான் வீடியோவில் சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீ செய்கிறத அவங்களுக்கு காட்டக்கூடாது. நீ சொல்லலாம், இப்படி செஞ்சால் இதுக்கு வந்து இவ்வளோ பலன் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் செய்யும்போதோ இல்லை செய்கிறதையோ காட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதை எப்படி செய்யணும் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நானும் செய்ய தான் போகிறேன். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் தானே, நம்ம பீரோவை திறந்தால் பணம் கட்டுக்கட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம பீரோவெல்லாம் திறந்தால் என்ன இருக்கும்? துணி தான் அடுக்கி வச்சுருப்போம். பணம் கட்டுக்கட்டாக அடுக்கி வச்சதை நான் இதுவரையும் யார் வீட்லேயும் பார்த்ததும் கிடையாதுங்க. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்களா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது பீரோவை திறக்கும்போது கட்டுக்கட்டாக பணம் அடுக்கி வைக்கிறது, அடுக்கடுக்காக நகைகளை அடுக்கி வைக்கிறது, அந்த மாதிரி நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். டிவியில் காட்டுறது தான் நம்ம பார்த்துருப்போம். ஒரு சிலர் வீட்டில் வந்து இருக்கலாம், ஆனால் வந்து பொதுவாக யாருக்கும் காட்ட மாட்டாங்க, காட்டவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட என்ன இவ்வளோ பொருள் இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ நகை இருக்குது அப்படின்றத யாருக்கும் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோங்க. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் ஊரில் வந்து இந்த சமூகம் பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், அவங்கெல்லாம் வந்து இந்த பணத்துக்குன்னே தனியாக ஒரு பெட்டி வச்சுருப்பாங்க. நார்மலாக ஒரு பெட்டி இருக்கும், பணம் வைக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு பெட்டி இருக்கும். ஊரில் ஏதாவது கல்யாணம், ஏதாவது நல்ல விசேஷம் அப்படின்னா அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் போய் வாங்குவாங்க. அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க காசு கொடுப்பாங்க. ஸோ உள்ளே போயிட்டு பீரோவிலேருந்து காசு எடுத்துகிட்டு வந்து திருப்தியாக கொடுப்பாங்கங்க. வருத்தப்பட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எத்தனை பேர் வந்தாலும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொடுப்பாங்க. அதை நேரடியாகவே நான் பார்த்துருக்குறேன். அவங்களுக்கெல்லாம் பணம் வளர்ந்துக்கிட்டே தான் போயிருக்கு. கொடுக்க கொடுக்க தான் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பரிகாரமும் அப்படிப்பட்ட பரிகாரம் தாங்க. பீரோவில் வந்து பணம் கட்டுக்கட்டாக அடுக்கி வைக்க வேண்டிய பரிகாரம். பீரோவில் பணம் சேர்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம தேடி அலையிறோம். ஆனால் பீரோவில் பணம் வந்து நிலையாக நிரந்தரமாக தங்குதா அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு தங்குறது இல்லைங்க. வச்ச பணம் எங்கே காணாமல் போகுதுன்னே தெரியல. செலவு செலவு செலவு. வீட்டில் இந்த பிரச்சனைக்கு மட்டும் முடிவே கட்ட முடியாதா அப்படின்னு சிந்திக்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு பரிகாரங்க.
இந்த பரிகாரத்தை என்றைக்கு செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. அது எந்த வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம். பொதுவாக வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வளர்ச்சி ஆகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஸோ வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக ஒரு நாளை சூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த பரிகாரம் செய்ய போகிறீங்க அப்படின்னா முன்னாலே, அதாவது வியாழக்கிழமையே சில பொருட்களை நம்ம வாங்கின்னு வந்து நம்ம வீட்டில் வைக்கணுங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்னா, இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ, பச்சரிசி, பச்சை பயிறு, வெல்லம், ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை, நெய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம். இந்த பொருட்கள் தான் சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான பொருட்கள். இது அளவெல்லாம் வந்து உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நீங்கள் ஒரு கோவிலில் கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ, அரை கிலோ கூட வாங்கலாங்க, தவறு கிடையாது. அரை கிலோ பச்சரிசி, ஒரு 100 கிராம் பச்சை பயிறு, அதுக்கேற்ற மாதிரி. இப்போ அரை கிலோவுக்கு எவ்வளோ தேவையோ வெல்லம், ஏலக்காய், இதெல்லாமே அரை கிலோவுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்து வியாழக்கிழமை வீட்டில் வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்துக்கணும். சுக்கிர ஓரையில் இந்த வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்றதுனால காலையில் எழுந்து குளிச்சுட்டு, தலைக்கு குளிச்சுட்டு அழகாக தலையை வாரி, பெண்களாக இருந்தால், பொதுவாக பெண்கள் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அழகாக புடவை கட்டிக்கிட்டு, பட்டு புடவை தான் கட்டிக்கணும்னு கிடையாதுங்க, நல்ல புடவையாக நூல் புடவையாக கூட கட்டிட்டு தலைவாரி பூ வச்சுட்டு அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு நல்லா வாசலில் 2 தீபம் ஏற்றி வச்சுருங்க. அதாவது வந்து நீங்கள் தான் அந்த வீட்டு மகாலட்சுமி, சரிங்களா? வீட்டுக்கு வந்துட்டு இந்த பொருட்கள்லாம் வாங்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வெள்ளிக்கிழமை எப்படி பூஜை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சுக்கிரவாரம் முடியறதுக்குள்ளே உங்கள் லாக்கருக்குள்ளே, அதாவது பணம் நகை வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த லாக்கருக்குள்ளே இந்த பொருட்களெல்லாம் எடுத்துமே அப்படியே வச்சிடணுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலை, உங்கள் ரெகுலர் வேலை என்ன வேலை இருக்கோ அதை செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் நைட்டு சுக்கிரவாரம் வரத்துக்கு முன்னாடி நம்ம வச்ச பொருட்களெல்லாம் எடுத்து சர்க்கரை பொங்கல் நல்லா நெய் வாசத்தோடு சர்க்கரை பொங்கல் செஞ்சு சுவாமிக்கு படைச்சிட்டு, சுக்கிர ஓரையில் சுவாமிக்கு படைச்சிட்டு அதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க பிரசாதமாக எடுத்துக்கலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். இல்லை நிறைய செய்கிறீங்க அப்படின்னா பக்கத்தில் கோவில் ஏதாவது இருந்தால் அங்கே போயும் உங்கள் கையினால் எல்லாருக்குமே கொடுக்கும்போது உங்கள் பீரோவில் பணம் வந்து கட்டுக்கட்டாக வரும் அப்படின்னு சொன்னாருங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம், ஒரு தரம் செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அதை நான் செய்ய போகிறேன். செய்யும்போதும் நான் உங்ககிட்ட காட்ட மாட்டேன், நீங்களும் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இன்னொரு விஷயம், அன்றைக்கே நம்ம வந்து செஞ்சிடணுமா சர்க்கரை பொங்கல் அப்படின்னா அது நம்மளுடைய விருப்பம்தான். ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வந்து பீரோவிலே வைக்கலாம். 48 நாள் வரைக்குமே பீரோவில் அந்த பொருள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அது வந்து ரொம்ப விசேஷம் இருக்கிறது. இல்லை அன்றைக்கே செஞ்சிடணுன்னாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை வார வாரம் செய்யலான்னாலும் செய்யலாம் வெள்ளிக்கிழமையில்.
இல்லை வார வாரம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்றாங்க, மாதத்துக்கு ஒரு தரம் செய்யலாம். இது நம்மளுடைய விருப்பம்தான். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். சீக்கிரமாகவே பண வரவில் இருக்கிற தடையெல்லாம் போகணும் அப்படின்னா வார வாரம் இந்த பரிகாரம் செய்யலாம். இல்லை ஒரு தரம் வாங்கி வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு 48 நாள் வரையும் லாக்கர்லேயே வச்சுட்டு 48 நாளுக்கு அப்புறம் எடுத்து சக்கரை பொங்கல் செஞ்சு நம்ம வந்து வீட்டில் படையல் படைச்சிட்டு மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். இதில் முக்கியமான விஷயம், அந்த சக்கரை பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் லாக்கரில் இருக்கணும். எவ்வளோ நேரம் இருக்கணும், எவ்வளோ நாள் இருக்கணும், நேரம் இருக்கணும் அப்படின்றது நாம் தான் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாருங்க. இதை நான் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் செய்யும்போது காட்ட மாட்டேனே தவிர்த்து, பட் என்ன நடந்தது அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. குறைந்தபட்சம் 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷங்கள் இந்த பொருளெல்லாம் பீரோவில் இருந்தால் கூட போதுங்க. அதிகபட்சம் 48 நாட்கள் வரைக்கும் இருக்கலாங்க. இந்த பரிகாரத்தை ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். அடுத்த கோட்டீஸ்வரங்க பட்டியலில் நம்ம பேர் வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதை செஞ்சுட்டு சும்மாவே இருந்தால் கோட்டீஸ்வரங்க ஆகிடுமான்னா அப்படி கிடையாதுங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முயற்சிகள் தடைகள் இருந்திருக்கலாம், முயற்சிகள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை செஞ்ச பிறகு நீங்கள் செய்கிற முயற்சிகள் வெற்றி அடையுங்க. வருமானத்துக்கு மேலே வருமானம் குவியும். நீங்கள் தொட்டதெல்லாமே பொண்ணாகுங்க. முயற்சிகளில் தோல்வி அடைய மாட்டீங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வியாபார நஷ்டம் லாபமாக மாறும். வீட்டை பிடித்த தரித்திரம் விலகும். நீங்கள் ஓஹோ அப்படின்னு அம்பானி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. ஆசையை பெருசாக வைப்போம், தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. ஆசைப்படுவதுக்கு அளவு இல்லை, பேராசைப்பட்டால் தான் தப்பு. பண கஷ்டத்தை சுமந்துட்டுருக்கிற நம்மளுக்கு இந்த பரிகாரம் வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ அமாவாசை முடிஞ்சு வர எந்த வெள்ளிக்கிழமையாவது இந்த பரிகாரத்தை செய்யலாம். கண்டிப்பாக செஞ்சு நல்ல பலனை அடையலாங்க. நல்லது நினச்சா நல்லதே நடக்கும். இன்றைக்கி வந்து வீடியோவில் ஒரு நல்ல விஷயத்தை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். Take care and bye friends.